வணக்கம். கட்சி பெயரை அதிகாரப்பூர்வமாக அறிவித்த நடிகர் vijay, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக உருவெடுத்த thalapathy Vijay தன்னுடைய கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் என நடிகர் vijay அவர்கள் பெயர் வைத்ததன் காரணம் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் நடிகர் vijay அவர்கள் தன்னுடைய அரசியல் என்ட்ரியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். அதன்படி தன்னுடைய கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் என பெயர் சூட்டியிருக்கக்கூடிய நடிகர் vijay அவர்கள் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். மேலும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்றும் எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை என்றும் நடிகர் vijay அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் என்னை பொறுத்தவரையில் அரசியல் மற்றொரு தொழில் அல்ல என்றும் அது ஒரு புனிதமான மக்கள் பணி என்றும் அரசியல் என்பது எனக்கு பொழுதுபோக்கல்ல, அது என் ஆழமான வேட்கை என்றும் அதில் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள விரும்புகிறேன் என்றும் vijay அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ள இன்னொரு திரைப்படம் சார்ந்த கடமைகளை கட்சி பணிகளுக்கு இடையூறில்லாத வகையில் முடித்துவிட்டு முழுமையாக மக்கள் சேவைக்கான அரசியலில் ஈடுபட உள்ளேன் என்றும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள் அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில் தற்போது நடிகர் vijay அவர்களது தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய லட்சக்கணக்கான இளைஞர்களும் பொதுமக்களும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதற்கிடையே நடிகர் vijay அவர்கள் தன்னுடைய கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் என பெயர் சூட்டியதற்கான காரணங்கள் குறித்தும் சமூக வலைதளங்களில் பல்வேறு கருத்துக்கள் வலம் வருகின்றன. அதாவது நடிகர் vijay அவர்கள் 1984ஆம் ஆண்டு தன்னுடைய முதல் திரைப்பயணமாக வெற்றி என்ற திரைப்படத்தில் நடித்தார். வெற்றி என்ற படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான vijay அவர்கள் தற்போது தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருகிறார். அந்த வகையில் வெற்றி என்ற படத்தின் மூலம் தன்னுடைய வெற்றி பயணத்தை துவங்கிய நடிகர் vijay அவர்கள் தற்போது தன்னுடைய கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகம் என்று பெயர் சூட்டியிருப்பதாக கூறப்படுகிறது. முன்னதாக தமிழக முன்னேற்ற கழகம் என்று நடிகர் vijay அவர்கள் தன்னுடைய கட்சிக்கு பெயர் சூட்டப் போவதாக தகவல்கள் வெளியாகின. ஆனால் தற்போது நடிகர் vijay அவர்களது கட்சி பெயர் தமிழக வெற்றி கழகம் என்று அதிகாரப்பூர்வமாக வெளியாகியுள்ளது. தன்னுடைய கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் என்று பெயர் சூட்டியிருக்கக்கூடிய vijay அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.